Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு ஈஸியான அழகு குறிப்புகள் தாங்க. அதுலேயும் நம்ம இப்போது நிச்சயமான ஒரு பையனோ இல்லை பொண்ணோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மணமகனோ மணமகளோ தயாராகிட்டு இருக்கீங்க, கல்யாணம் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது நமக்கு கெமிக்கல் ப்ளீச்சு இல்லை ஃபேஷியல் இது ரெண்டுமே ஒத்துக்காது, அதே மாதிரி அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கும்போதும் சரி, இதை நீங்கள் ஒரு வாரத்தில் 2 முறை மட்டும் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்குங்க உங்களுக்கு. இது வந்து நம்ம அவங்க மட்டும் இல்லை, மணமக்கள் மட்டும் நான் சொல்லலை, காலேஜ் போகிற பிள்ளைங்க இப்போ லீவ் விட்ருக்காங்கல்ல, அதனால் நம்ம இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு உங்களோட அந்த சன் டேனை குறைச்சிக்கலாம். இது வந்து நம்ம சிகப்பழகு கொடுத்துரும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. நம்ம ஏற்கனவே நம்மளோட ஸ்கின் டோன்னு ஒன்று இருக்கும்ல, கடவுள் கொடுத்த இயற்கையான அந்த நிறத்தை நம்மளால் யாருனாலையும் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கருமை நிறம் படரும்ல, வெயிலில் போகிறதுனால வர்றதுனால, வெளியில் போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், காலேஜ் போகிறோம், இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு கருமை நிறம் படர்ந்துருது. அந்த சன்னால் சன் பேர்னோ இல்லை சன் டேனோ ஏற்பட்டுருது இல்லை, அதை நம்ம வந்து குறைச்சி நல்லா தொடச்சி வச்சு குத்து விளக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி முகம் நல்லா பளிச்சுன்னு அழுக்கெல்லாம் நீங்கி அந்த வெயில்னால் ஏற்பட்ட அந்த கருமை நீங்கி ரொம்ப அழகாக இருக்கிறதுக்காக ஒரு பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, கடலை மாவு நம்ம வீட்டிலேயே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வாங்கிட்டு கடலை பருப்பாக வாங்கிட்டு லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு டிப்பு என்ன அப்படின்னாக்க, ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் பசை சருமமாக இருந்துச்சு அப்படின்னாக்க நீங்கள் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பேக்கை. இல்லை எனக்கு வந்து வறண்ட சருமங்க அப்படின்னாக்க நீங்கள் தயிருக்கு பதிலாக நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. அது காய்ச்சினதாகவும் இருக்கலாம், காய்ச்சாத பாலாகவும் இருக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு டீஸ்பூன் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கால் பகுதி மட்டும், இப்போ ஒரு டீஸ்பூன் நம்ம மாவு போடுறோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தேன் போட்டுக்கோங்க. இந்த கஸ்தூரி மஞ்சளுங்கிறது வந்து தேவையற்ற முடிகளை நீக்கி கொஞ்சம் நல்லா அந்த சன் டேனையும் குறைக்குது. அதனால நான் அதை போட்டுக்கிறேன். உங்ககிட்ட அது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம சாதாரணமாக மஞ்சத்தூள் குளியலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மஞ்சத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இப்போ வந்து பாய்ஸாக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வரும், ஐயோ நமக்கு மீசை வளராமல் போயிடுமோ, முகத்துலலாம் போடலாமோ அப்படின்னு. அதெல்லாம் எதுவும் ஆகாது. இருந்தாலும் உங்களுக்கு பயமாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளுமே தேவையில்லை. இதுக்கு நான் சொன்ன இந்த 2-3 பொருள் மட்டுமே போதுங்க. கடலை மாவு, தேன், தயிர். அப்படி எண்ணெய் பசை இல்லாதவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பால் கலந்துக்கலாங்க. இது நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து முகத்தை நல்லா கழுவிடணும். அழுக்கு இருந்துச்சுன்னா அது மேலேயே எப்போவுமே ஃபேஸ் பேக் எதுவுமே போடக்கூடாது. அதே மாதிரி இது யூஸ் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் வந்து குளிக்கும்போது ஃபேஸுக்கு மட்டும் சோப் போடாதீங்க. எந்த இடத்துல நீங்கள் இதை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ நம்ம வந்து சோப்பு வந்து போடக்கூடாது.
எப்போவுமே நம்ம வந்து இப்போ நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், நம்ம வெளியில் போகிறோம், இல்லை நமக்கே ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போதுமே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி பேக் எதுவுமே, இதுதான் உங்களுக்கு பியூட்டி பார்லரையும் சொல்லுவாங்க. நம்ம கெமிக்கல் ப்ளீச்சு இல்லை ஃபேஷியல் பண்ணாலுமே ஒரு நாள்லேருந்து 2 நாள் ஆகும் அது நமக்கு அந்த ரிசல்ட் வந்து வெளில தெரியறதுக்கு. அது போல் தான் இதுவும் உங்களுக்கு. நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஃபங்க்ஷன், இன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அட்டன் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி காலையில் போட்டுக்கக்கூடாது. நீங்கள் மொதல் நாளே போட்டிங்க அப்படின்னாக்க அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபேஸில் நல்லாவே தெரியுங்க. இது அவங்க உங்களுடைய நம்ம எப்படி கழுத்துக்கெல்லாமும் போட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னாக்கா அங்கெல்லாமும் இந்த செயின்லாம் போட்டு எப்பவும் போட்டுக்கிட்டே இருக்கும்போது செயின் போட்டிருக்க இடத்துல எல்லாம் கருத்து போகும்ல, அதுக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கைகளில் முழுமையாக பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து தொடை இடுக்குகளில் நிறைய பேருக்கு வந்து உராய்வுத்தன்மை ஏற்பட்டு அதனாலேயும் கருத்து போகுது. அதுக்குமே இது ஒரு நல்ல ஒரு பேக்காக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு குளிக்க போகிறதுக்கு நான் இப்போ உங்களுக்கு உடனே இது மாதிரி செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் பாத்ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு தடவிட்டு சர்க்குலர் மூமெண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. முகம் பளிச்சுன்னு இருக்கும்.